Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் நினைவாகவே இருக்கும் கர்த்தர். ஆதார வசனம் சங்கீதம் 40:17. கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவனுடைய மக்களே, நாம் நம் பிள்ளைகளை, பெற்றோர்களை, உறவுகளை, நண்பர்களை நினைக்கிறோம். அது அந்தந்த சந்தர்ப்பங்களை பொறுத்தது. நினைப்பதனால் போய் பார்க்கிறோம், விசாரிக்கிறோம், பெற்றோர்களுக்கு தேவையானவைகளை செய்கிறோம். நண்பர்கள் நினைவு வரும்போது ஃபோனில் கூப்பிட்டு விசாரிக்கிறோம், அவ்வளவுதான். பிள்ளைகளை நினைக்கும் போது அவர்களின் எதிர்கால வாழ்விற்கு சேர்த்து வைக்கிறோம். நம்முடைய நினைவுகள் ஒரே நிலையாக இருப்பதில்லை. எதிர்த்தரப்பினர் எப்படி நடந்து கொள்கிறார்களோ அதை பொறுத்து தான் நமது நினைவும் விசாரிப்பும் இருக்கும். ஆம், நாம் மனிதர்கள் அப்படித்தான், குறைந்த அறிவுள்ளவர்கள். நமது நினைவுகள் போய் போய் வருகிறதா இருக்கிறது. இருப்பினும் நாம் நமக்கு கொடுத்த குடும்பம், பிள்ளைகளின் மீது நினைவாயிருக்கிறோம். நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கிறோம். லூக்கா 11:13. வேதம் நம்மை பார்த்து கேட்கிறது, பொல்லாதவர்களாகி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை அருளாதிருப்பது எவ்வளவு நிச்சயம், நன்மையானவைகளை தருவது எவ்வளவு நிச்சயம் என்று கேட்கிறார். ஏன் அவர் நினைவாகவே இருக்கிறார்? நம்முடைய நினைவாகவே இருக்கிறார். அவர் நம்மை சிருஷ்டித்தவர், பொறுப்புள்ளவர், கரிசனையுள்ளவர், மாறாத அன்பு கொண்ட தகப்பன். தகப்பனுடைய அன்பு அது போய் போய் வருகிற நினைவு அல்ல. நான் உன் நினைவாகவே இருக்கிறேன் என்கிறார். இன்று இப்போது உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. ஏசாயா 44:21. நினைத்திருக்கிறவர் ஒன்றை இப்போது நமக்கு நினைவுபடுத்துகிறார். இந்த உலகில் கோடி கோடி பேர் இருக்கிறார்கள். ஆம், அழைக்கப்பட்டவர்கள். அப்படி இருக்கையில் நான் உன்னை தேடி வந்து பல நாட்கள், மாதங்கள், வருஷங்கள் என்னை உமக்கு வெளிப்படுத்தி உன் பாவங்களை அறிக்கை செய்ய வைத்து உன் இருதயத்தில் விசுவாசத்தை விதைத்து துவக்கி, எபிரேயர் 12:1, எல்லா பாவங்களையும் கழுவி என் பரிசுத்த இரத்தத்தினாலே நீக்கி மன்னித்து உம்மேல் விழுந்த ஆக்கினை அகற்றி சத்ருவை விலக்கி நித்திய ஜீவனை உனக்கு கட்டளையிட்டு என் பரிசுத்தத்தில் பங்கு பெற சகலமும் செய்து உன்னை என்னோடே அமர வைத்து கொண்டேனே. அதை தினம் நினைக்கிறாயா? அந்த ரட்சிப்பின் மேன்மையை உணர்கிறாயா? நினைவுபடுத்துகிறார். உனக்கு தெரிந்த சத்துரு தெரியாத ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றி விழுந்த போதெல்லாம் தூக்கி எடுத்து பலப்படுத்தி என் கிருபையினால் நிறைத்து மறுபடியும் என்னோடு நடக்க வைத்தேனே என்று நினைப்பூட்டுகிறார். கர்த்தர் செய்வாரோ மாட்டாரோ என்று அடிக்கடி நினைக்கிறாயே, உன் நினைவுகளை நான் அறிவேன். எண்ணங்கள் உண்டாகும்படி நான் அறிவேன். என்னையே நான் உனக்கு ஜீவ பலியாக கொடுத்தேனே, மற்றவைகளை நான் அருளாதிருப்பது எப்படி என்கிறார். ரோமர் 8:32. ஞாபகப்படுத்திக்கொள். தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி கேட்கிறார்.
உங்களது நினைவாய் இருக்கிறவர் சொல்கிறார், நான் எல்லாவற்றையும் அதனதன் காலத்தில் செய்து முடிப்பேன். ஆரம்பித்த நான் பாதியிலேயே விட்டுவிட்டு போக மாட்டேன், நிறைவேற்றுவேன். என் காலத்தில் நான் என் தீர்மானத்தின்படி செய்து முடிப்பேன். நீ இதை பற்றி கலங்கவோ பயப்படவோ சந்தேகப்படவோ வேண்டாம். நான் உன்னை முற்றும்படி ரட்சிப்பேன். உன்னையோ உன் பக்தியையோ உன் நற்கிரியைகளை பார்த்தோ அல்ல அல்ல. நான் என் நாமத்தின் நிமித்தம், என் உண்மையின் நிமித்தம், என் கிருபை நிமித்தம் செய்து முடிப்பேன். சங்கீதம் 89 34 35 வசனங்களை வாசியுங்கள். நம்மை நினைத்திருக்கிறவர், நினைவாகவே இருக்கிறவர் நமக்கு நினைப்பூட்டுகிறார். எத்தனை முறை பொருத்தனை செய்தாய் யோசித்துப்பார். எத்தனை முறை இப்படியெல்லாம் இனி நடப்பேன் என்று தீர்மானம் செய்து செய்வேன் அப்பா என்று அறிக்கை செய்தாய், நிறைவேற்றினாயா? இதற்காக நான் உன்னை தண்டிக்கிறவர் அல்ல, உணர்த்துகிறேன். தீர்மானம் பண்ணினதால் நிலைத்திரு, அது உனக்கு நல்லது. வரங்கள் கொடுத்தேன், தாளந்துகள் கொடுத்தேன், உன்னை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகித்தேன். சபையில் போதகர் மூலமாக, வேதத்தின் மூலமாக, சூழ்நிலையின் மூலமாக இதையெல்லாம் நினைப்பூட்டி நினைப்பூட்டி சொன்னேன். தக்க வைத்துக்கொள். வரத்தை அனல் மூட்டிக்கொள், அதை அதிகப்படுத்திக்கொள், பிரயோஜனப்படுத்தி என்றேன். 2 தீமோத்தேயு 1:6. நீயோ அழிந்து போகிற உலக பொருளுக்காகவும் நிலையற்ற மனித உறவுக்காகவும் உமது நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறாய். அதிகாலை எழும்பு, என்னை தேடு, பூமிக்குரியவைகள் அல்ல மேலானவைகளையே தேடு, நாடு, எனக்கு நேரம் ஒதுக்கு, என்னையே நோக்கி பார், உன் விசுவாசம் என் மேலே இருக்கட்டும் என்று இப்படிப்பட்ட செய்திகள் மூலம் பேசிக்கொண்டே வருகிறேனே. நீயோ கர்த்தர் என்னோடு பேசட்டும் என்கிறாயே. இந்த செய்தியின் மூலமாகத்தானே நான் உன்னோடு பேசுகிறேன். மகளே, மகனே, போதும், திரும்பு. உன் நினைவுகள் என்னுடையதாக இருக்கட்டும். மத்தேயு 6:33 படி நட. நீ என்னை மறந்துவிட்டாய், நான் உன்னை மறக்கவில்லை. எத்தனை முறை உன் தேவைகளை அற்புதமாய் சந்தித்து நினைவுபடுத்தி பார். உள்ளே வா, சபைக்கு உள்ளே வா. உன்னோட பேசினது, உணர்த்தினது, காட்டினது எல்லாம் நிறைவேற்றுவேன். நான் ஆயத்தம் செய்வதற்கு எல்லாவற்றுக்கும் நான் ஆயத்தம். இப்படிக்கு உன் நினைவாயிருக்கும் கர்த்தர். ஜபிக்கலாம். தகப்பனே, போதும் போதும், நான் நிர்விசாரமாக இருந்தது போதும் அப்பா. என்னை திருப்பிக் கொள்ளும். என்னுடைய பலவீனத்தில் உங்கள் பலத்தை பூரணப்படுத்துங்கள். உம்முடைய அன்பு எங்கள் மேல் விளங்கட்டும், பிரியம் விளங்கட்டும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.